ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த வீடியோ உண்மையா கஷ்டப்படுறவங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுங்க அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு பதிவும் உங்ககிட்ட வந்து சேருமுங்க எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனதார வேண்டிக்கோங்க நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் ஓம் முருகா சரணம் கண்டிப்பா உங்களுக்கு நல்லதே நடக்குமுங்க நல்லது மட்டும் தான் நடக்கும் நம்பிக்கையோட இருங்க பொதுவாவே இந்த சிம்ம ராசிக்காரங்களை எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டப்பட்டு மாறி மாறி உழைச்சாலும் அதுக்கான ஒரு அங்கீகாரமோ இல்ல சரியான ஒரு மதிப்போ கிடைக்காத ராசியா இவங்க இருக்காங்க பல நேரங்கள்ல என்னடா இது நம்ம இவ்வளவு தூரம் உழைக்கிறோமே நம்ம ஆனா நமக்குன்னு ஒரு மதிப்பு இல்லையே அப்படின்னு வருத்தப்படக்கூட ஒரு ராசியா இருந்தாலும் பரவாயில்ல மற்றவங்க காட்டுற அந்த பாசத்துக்கும் உண்மையான நேசத்துக்கும் கட்டுப்பட்டு தங்களுக்குள்ள இருக்கக்கூடிய எவ்வளவோ துன்பத்தையும் கஷ்டத்தையும் வெளியில காட்டிக்காம மறைச்சுக்கிட்டு வாழ்றவங்க இல்லாம பல இடங்கள்ல அசிங்கத்தையும் அவமானத்தையும் சந்திச்சாலும் கூட அதை எதையுமே வெளிப்படுத்தாம நான் அசிங்கப்பட்டாலும் பரவாயில்ல என்னை நம்பி இருக்கிறவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தனக்குன்னு இருக்கக்கூடிய உறவுகளை காக்கக்கூடியவங்களா ஒரு காவல் தெய்வமா இவங்க இருக்காங்க இவ்வளவு அற்புதமான உன்னதமான நர்க்கங்களை கொண்ட என் அன்பு சிம்மராசிக்காரங்களே எல்லா எப்படி இருக்கீங்க வீட்ல எல்லாரும் நலமா சௌக்கியமா இருக்கீங்களா என்னமா என்னமா நீங்க வேற எதுவும் கேள்வி கிடைக்கலையா எங்களை பார்த்து நலமா இருக்கீங்களான்னு கேட்டீங்களே அப்படின்னு நீங்க கேக்குறது எனக்கு புரியுதுங்க எங்க வாழ்க்கைக்குள் வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் தாங்கிட்டு நாங்க இந்த உலகத்துல உயிரோடு வாழ்றதே பெரிய விஷயம் தினமும் போராட்டம்தான் இதுல எப்படிமா நாங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு உங்க மனசுல நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுதுங்க உங்களுடைய அந்த மனக்குமுறல் எனக்கு கேக்குது ஆனா கவலைப்படாதீங்க உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே இனி காணாம போக போகுதுங்க குறிப்பா இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த அற்புதமான உரு பயிற்சியின் மூலமா உங்க வாழ்க்கையில இருளெல்லாம் நீங்கி பிரகாசமா மாற போகுதுங்க நினைச்ச உங்களுடைய ஆசைகள் நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுது உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் ஒரு காரியத்தை எடுத்தா அதுல தடை தாமதம் இருந்த நிலை மாறி அந்த தடைகள் எல்லாமே காணாம போக போகுது சமூகத்துல நாலு பேர் மதிக்கிற அளவுக்கு உங்க கையில செல்வாக்கு உயரப்போகுதுங்க மொத்தத்துல சொல்ல என்னும்னா உங்க வாழ்க்கையே ஒரு அழகான அர்த்தமுள்ள வாழ்க்கையா மாற போகுதுங்க சரிங்க சிம்ம ராசிக்கார நேயர்களே உங்க வாழ்க்கையில இந்த மாத கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்குதுன்னு ஒரு சின்ன முன்னோட்டம் பார்க்கலாம்ளா முதல்ல உங்க ராசியில கேது பகவான் அமர்ந்திருக்கிறார்ங்க 12 ஆம் இடமான விருயே கிரகங்களோட ராஜ சூரிய பகவான் புத்தி புதன் பகவான் இன்பங்களை அள்ளித்தரும் சுக்கிர பகவான் மற்றும் செவ்வாய் பகவான் அப்படின்னு நான்கு கிரகங்கள் இருக்காங்க அதே போல ஸ்தானத்துல ஆயுல் காரகன் சனி பகவானும் ராகு பகவானும் சஞ்சரிக்கிறாங்க தொழில் ஸ்தானத்துல மனோகரகன் சந்திர பகவான் இருக்கிறாருங்க மிக முக்கியமா லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கிறாருங்க இப்படி அமைந்திருக்கக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றத்தின் மூலமா இத்தனை நாட்களாக இருள் சூழ்ந்திருந்தவங்க வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய பிரகாசம் வரப்போகுதுங்க இந்த மாதம் ஏற்படக்கூடிய இந்த முக்கியமான கிரகநிலை மாற்றத்தினால சிம்மராசிக்காரர்களுக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது வர்ற வாய்ப்புகளை எப்படியெல்லாம் லாபமாக மாத்துறது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இந்த ப வீடியோ பதிவில் ரொம்ப தெளிவாக விரிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறவங்க குறிப்பாக சொல்லணும்னா இந்த காலகட்டம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் துளியும் எதிர்பாராத பல திருப்பங்களை மிக எளிதாக கொடுக்கக்கூடிய ஒரு பொற்காலமாக இருக்குதுங்க நீண்ட நாட்களாக இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு ஏங்கி போய் நடக்காமல் இருந்த பல விஷயங்கள் இப்போ வேணால் நடக்கப் போகுது சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த எம்பெருமான் சிவபெருமான் சில சூட்சமங்கள் மூலமாக போகிறாரு இப்போ நடக்கிற கிரகங்களோட பயிற்சி இந்த நாடே அறியக்கூடிய அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்களுக்கு தரப்போகுது இன்னும் சில பேருக்கு நாடாளும் யோகம் கூட கிடைக்க போகுதுங்க அலுவலகத்தில் வேலையில் எவ்வளவு உழைச்சாலும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்தவங்களுக்கு இப்போ நல்ல நேரம் வந்துருது அவங்க செய்கிற வேலை அவங்களுடைய திறமை மற்றவங்களுக்கு தெரிய வரப்போகுது புகழ தேடி தரப்போகுதுங்க சிம்மராசிக்கு மறைமுகமா இருந்த மருத்துவ பிரச்சனைகளை ரண ருண ரோகஸ்தானாதிபதியான செவ்வாய் பகவான் குணப்படுத்த போறாருங்க வெளியில் சொல்ல முடியாத யார்கிட்டையும் பகிர்ந்துக்க முடியாத வியாதிகள் கூட இனி விலக போகுதுங்க முக்கியமா ரத்தம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் கணிசமா குறையமுங்க ரொம்ப முக்கியமாக டயாலிசிஸ் பண்ணிட்டு இருக்கிற பேஷண்ட்களுக்கு அந்த டயாலிசிஸ் சுழற்சிகள் அதாவது டயாலிசிஸ் ஸ்குவாட்கள் குறையமுங்க இது மிகப்பெரிய நிம்மதியை தருமுங்க அதே போல் உங்களுக்கு எதிரிகள் யாராச்சும் இருந்தாங்கன்னா அந்த எதிரிகளை இனம் கண்டு அவங்களை விட்டு விலகி இருக்க அந்த சிவபெருமான் நிச்சயமா உதவி செய்வாருங்க கிரகங்கள் எல்லாமே சாதகமா இருந்தும் சிம்மராசிக்காரர்களோட கௌரவத்தை சமூக அந்தத்த அந்தஸ்த நிச்சயமா உயர்த்துமுங்க குரு பகவான் லாபஸ்தானத்துல இருந்து உங்களுக்கு லாபத்தை அள்ளி கொடுக்கறாருங்க பதவி யோகத்தை கொடுக்கறாரு பண லாபத்தை கொடுக்க போறாரு இத்தனை நாள் அவங்களுக்கு தொந்தரவா இருந்தவர்களை உங்களை விட்டு விலக வைக்க போகிறாருங்க சனி பகவானும் பெரிய அளவுல உதவி செய்வார் அதனால பிரச்சனைகள்ல இருந்து விலகி நீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க இந்த நல்ல நேரத்தில் நீங்க செய்ய வேண்டிய ஒரு சின்ன பரிகாரம் என்னன்னா சிம்ம ராசிக்காரங்க ஐந்து முக ருத்ராட்சத்தை கழுத்தில் அணிஞ்சுக்கணுங்க முடிஞ்சா ஒரு சின்ன ருத்ராச்சமாலையை கையில போட்டுக்கணுங்க அது மட்டும் இல்லாம கடைசியில புதுசா ருத்ராட்சத்தை வாங்கி அது கூட விபீதி பாக்கட்டையும் வச்சு சிவனடியார்களுக்கு தானம் செய்யுங்க சிவனியடி சிவனடியார்களை நேரில் பார்த்து அவங்க கையில விகூதிய தானம் செய்வதன் மூலமா ஒரு மிகப்பெரிய அற்புதம் உங்க வாழ்க்கையில நடக்குமுங்க இதை செஞ்சு பாருங்க சிம்மராசிக்காரர்களுக்கு அந்த சிவபெருமான் எத்தனை நன்மைகளை செய்ய போறாருன்னு பாத்தீங்கன்னா உண்மையிலேயே அதை வார்த்தைகளால சொல்ல முடியாதுங்க விவரிக்கவே முடியாது அந்த அளவுக்கு அதிகமான நன்மைகளை வாரி வழங்க போறாருங்க தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் விலக போகுது சமூகத்துல அங்கீகாரம் கிடைக்க போகுது தொழில லாபம் பெருக போகுது உங்களை வேண்டாம்னு சொல்லி ஒதுக்கின உறவுகள் எல்லாமே இப்போ உங்களை தேடி வரப்போறாங்க திருமண தடை நீங்கி நீண்ட நாட்களா வரம் தேடிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு ஏற்ற சரியான வாழ்க்கை துணையோடு திருமணம் கோலாகலமா நடக்க போகுதுங்க குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு வீட்டுல மழலை சத்தம் கேட்கக்கூடிய குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது பூர்வீக சொத்து ரீதியாக கோர்ட் கேஸ் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்க போகுதுங்க படித்து முடிச்சுட்டு ரொம்ப நாளாக வேலை தேடிட்டு இருக்க இளைஞர்களுக்கு அவங்க படிப்புக்கும் அவங்க தகுதிக்கும் போல் நல்ல சம்பளத்தில் வேலை கிடைக்கப் போகுதுங்க மொத்தத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள் கட்ட போகுது சில பேர் எனக்கு திருமணமாகி அஞ்சு வருஷம் ஆச்சு பத்து வருஷம் ஆச்சு நான் போகாத கோயில்லை பண்ணாத பரிகாரம் இல்லை ஆனால் எனக்கு இன்னும் குழந்தை பாக்கியம் இல்லையே அப்படின்னு கண்ணீர் சிந்திட்டு இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களே கலங்காதீங்க உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த இறைவனர்களால் நிச்சயமாக குழந்தை பாக்கியம் கிடைச்சிருங்க உங்கள் வாழ்க்கையும் மற்றவங்களை போல் சந்தோஷம் மா மாறிடுங்க <laughs> இன்னும் சில பேர் எங்க குலதெய்வம் எங்கேயோ இருக்குது என்னமோ இருக்குது குலதெய்வம் எதுனே தெரியல அப்படின்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னா நீங்க கவலைப்பட வேண்டாம்ங்க நீங்க எங்க இருந்தாலும் சரி உங்க வீட்டுல ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்க இருக்காங்க அப்படின்னு நினைச்சு மனசார வழிபாடு செய்யுங்க குலதெய்வமே தெரியாவிட்டாலும் உங்க வீட்டுல காமாட்சி அம்மன் விளக்கு ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல எங்க குலதெய்வமே எங்களை காப்பாத்து அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க ஏன்னா குலதெய்வ வழிபாடு கோடி கோடி நன்மை தரும்னு சொல்லுவாங்க குலதெய்வம் தான் குளம் காப்ப நம்ம குலம் தலைக்குமுங்க முதல்ல குல தெய்வம் அப்புறம் தான் இஷ்டப்பட்ட தெய்வம் அப்புறம்தான் உங்களுக்கு விருப்பப்பட்ட மற்ற தெய்வங்கள் எல்லாம் நான் எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பரிகாரம் பண்ணாலும் என் வாழ்க்கையில ஒரு ஏற்றம் இல்லையே அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க அப்படிப்பட்டவங்க தினமும் காலையில எந்திரிச்ச உடனே அந்த சூரிய பகவானை கை பார்த்து கைகூப்பி நமஸ்காரம் பண்ணுங்க அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதுமேங்க மற்ற கிரகங்கள் எல்லாம் நமக்கு சாதகமா இல்லைன்னா கூட பரவாயில்ல நான் ராசிநாதனான அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே மாத்திருங்க அந்த சூரிய வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கண்ணீர் எல்லாம் அந்த பனித்துளி போல கரைஞ்சு வாழ்க்கையில இந்த மாதம் ரொம்பவே அருமையா இருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே ஒவ்வொன்றா நிறைவேற போகுதுங்க உங்களோட மனசுல ஒரு பெரிய தெளிவு அதிகரிக்க போகுதுங்க புது நம்பிக்கை பிறக்க போகுதுங்க அடுத்தவங்க இவரால இதை செய்ய முடியாது இது இவருக்கு ஆகாது அப்படின்னு ஒதுக்கி வச்ச காரியத்தை கூட அழகா திட்டம் தீட்டி விடாமுயற்சி பண்ணி அந்த காரியத்துல நீங்க வெற்றி அடைய போறீங்க பழைய கவலை எல்லாமே மெதுவா குறைய போகுதுங்க குடும்பத்துல கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை ஏற்பட சச்சரவுகள் எல்லாமே விலக போகுதுங்க உடல் நிலை ரொம்பவே ஆரோக்கியமா இருக்க போகுதுங்க நல்ல செய்திகள் திசைகள் எங்கும் இருந்து உங்களை தேடி வரப்போகுதுங்க பாதியில் நின்ன தடைப்பட்ட வேலைகள் எல்லாம் இப்ப நடக்க போகுதுங்க பொருளாதார நிலை படிப்படியாக மெதுவா உயரப்போகுதுங்க கையில காசு தங்கும் அதனால சேமிக்கும் எண்ணம் வந்து வரப்போகுதுங்க இத்தனை நாட்களா இருந்த உடல் சோர்வு போகுது உங்களுக்கு உறக்கம் சீராக இருக்க போகுதுங்க நல்ல உள்ளம் கொண்ட மனிதர்களுடைய நட்பு உங்களை தேடி வரப்போகுது சமுதாயத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதையும் உயரப்போகுதுங்க வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்க போகுது புதிய புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுதுங்க உங்களுடைய கற்றல் திறன் அதாவது புதுசா கத்துக்கிற ஆர்வம் அதிகரிக்கப் போகுது ஆன்மீகத்தின் மீது உங்களுடைய நாற்றம் அதிகரிக்கப் போகுதுங்க எதை கண்டாலும் இருந்த உங்களுடைய பயம் குறைய போகுது தன்னம்பிக்கை அதிகரிக்க போகுதுங்க பழைய பிரச்சனைகள் பிரச்சனைகளுக்கு ஒரு நிரந்தர தீர்வு கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல மகிழ்ச்சி ஏற்பட போகுது சுப காரியங்கள் ஒண்ணு மாத்தி ஒண்ணு அடுக்கடுக்கா நடக்க போகுது நீங்கள் செல்லக்கூடிய பயணங்கள் அது ஆன்மீக பயணமா இருந்தாலும் சரி தொழில்முறை பயணமா இருந்தாலும் சரி அது உங்களுக்கு நன்மை தரக்கூடியதாக அமைய போகுதுங்க வீண் செலவுகள் எல்லாமே குறைய போகுது உங்களால் இப்போ தெளிவான நல்ல முடிவுகள் எடுக்க முடியுமுங்க அதனால் மன அமைதி கிடைக்குமுங்க உறவுகளில் புரிதல் அதிகரிக்கும் உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுமுங்க உங்களுடைய இத்தனை கால பொறுமைக்கான பலன் நிச்சயமா உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைத்தே தீர்வுங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து தக்க சமயத்தில் உதவி உங்களை தேடி வரும் எதிர்காலத்துக்கு மேலே ஒரு பெரிய நம்பிக்கை பிறக்குமுங்க மொத்தத்தில் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க உங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே படிப்படியாக நிறைவேறப் போகுதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து கஷ்டத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி ஒரு தீர்வு கிடைக்க போகுதுங்க ஒரு முக்கியமான விஷயம் கேட்குறேன் இந்த உலகத்துல யாருங்க உண்மையான கோடீஸ்வரன் கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா இல்ல தனக்கு பிடிச்ச உணவுகளை வகை வகையா சாப்பிட்றவங்களா அல்லது தங்களுக்கு பிடிச்ச உறவுகள் கிட்ட மணிக்கணக்கா பேசுறவங்களா இல்லவே இல்லைங்க இதுல யாருமே உண்மையான கோடீஸ்வரன் கிடையாதுங்க யார் ஒருத்தவங்க எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம மனசுல எந்த ஒரு கவலையும் இல்லாம ராத்திரி படுத்தா நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே மிகச்சிறந்த கோடீஸ்வரன் அப்பேற்பட்ட நிம்மதியான கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை கண் நீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த சொல்லி முடியாத மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்களில் காணாம போக போகுதுங்க ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையை காலங்களில் உங்க வாழ்க்கையில சந்தோஷம் என்றைக்கும் நிலைச்சிருக்க போகுதுங்க எப்பவுமே தன்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய வெள்ள உள்ளம் கொண்ட சிம்மராசிக்காரங்களே உங்களுக்கு இந்த மாதம் எல்லா வகையிலும் லாபகரமாக இருக்க போகுதுங்க பணவரத்து அதிகரிக்க போகுது உங்களுடைய உங்களுடைய செயல்திறன் எனர்ஜி லெவல் மேலோங்க போகுதுங்க ரொம்ப நாளாக இழுபறியாக இருந்த ஒரு சில விஷயங்கள் இப்போ நல்ல முடிவுக்கு வரப்போகுதுங்க சொந்தமாக வீடு வாங்கணும் வாகனம் வாங்கணுங்கிற நிலையெல்லாம் தானாக உருவாக போகுதுங்க தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக அமைந்திருக்குதுங்க விவசாயம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நல்ல லாபம் தருமுங்க வியாபார வளர்ச்சிக்கு நீங்கள் புதிய திட்டங்களை தீட்ட போகிறீங்க அது வெற்றியும் அடைய போகுதுங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ஆஃபீஸ் நிலுவையில் இருக்கக்கூடிய பணம் கைக்கு கிடைக்க போகுதுங்க பயணங்களால உங்களுக்கு லாபம் கிடைக்க போகுதுங்க குடும்பத்துல தாய்வழி உறவினர்கள் மூலம் உங்களுக்கு உதவிகள் வரப்போகுதுங்க கணவன் மனைவிக்கிடையே இடையே அன்யோன்யம் நெருக்கம் அதிகரிக்க போகுதுங்க உயர்ந்த ஆடை ஆபரணங்கள் தங்க நகைகள் உங்களுக்கு சேர போகுதுங்க எப்பவுமே நல்லது எது கெட்டது எதுன்னு அறிந்து செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்குமே நல்லது மட்டும்தான் நடக்குமே இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க ஷேர் பண்ணிக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்